இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின இரண்டாம் நிருபம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கர்த்தரை ஆராதிக்கின்ற ஸ்தலத்திலே கர்த்தருக்கு பிரியமானவர்கள் உண்டு, கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் உண்டு, பரிசுத்தவாட்டிகள் உண்டு, அக்கிரமக்காரர்களும் உண்டு என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகின்ற பொழுது, அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ யாரை பின்பற்றுகிறாய்? எதற்காக பின்பற்றுகிறாய்? யாருடைய ஆலோசனை கர்த்தருடைய வேதத்தோடு கூட உகந்ததாக காணப்படுகிறது என்பதை நிதானித்து அறிந்து அக்கிரமக்காரர்களுடைய வஞ்சகத்திலே விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நமக்கு ஒரே ஒரு மாதிரி உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். அவரை பின்பற்றுங்கள், அவரை பின்பற்றுவதிலே உறுதியாயிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.